பார்க்க வந்த அமீருக்காக இந்த படம் பார்க்கலாம் ரொம்ப என்டர்டெய்னிங்காக பண்ணியிருக்காரு படமே வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சட்டாயருன்ற ஸ்பேஸில் பண்ணியிருக்காங்க நிறைய ஹார்ட் ஒர்க்குக்கு அப்புறம் பண்ணியிருக்க படம் எனக்கு நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க வந்து அந்த இன்றைய அரசியல் சூழலை அவங்க நையாண்டி பண்ணியிருந்த நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியாது அமீர் வந்து ஒரு என்ன சொல்கிறது சீரிய சீரியஸாக பார்த்து பார்த்து தெரிஞ்ச ஒரு அமீர் வந்து ஒரு ஃபன்னாக ஒரு ரோல் பண்ணியிருக்கு ஒரு நடிகராக வந்து அவருக்கு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்பெஷலான படமாக இது இப்போ நேற்று பேரரசு சொல்ல முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா கடந்த காலமாக முப்பத்தாறு ஐம்பது எழுபது போன்ற காலங்களில் வந்து நீங்கள் படமாக அந்த ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் கூட இப்போ அந்த நிலையில் இல்லை ஆனால் தொடர்ந்து இன்னும் அது போன்ற ஒரு படங்கள் எடுக்கப்பட்டு ஒவ்வொரு நிலையும் மனநிலையை வந்து ஒரு பாதிக்கப்படக்கூடிய சொல்லியாக இருப்பதாக சொல்லிட்டாங்க உண்மையிலேயே அப்படி திரைப்படங்கள் வந்து நம்ம ஏதாவது ஒரு பொழுதுபோக்கை கொடுக்கலாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு இதாக கொடுக்கலாம் இன்னும் அந்த பழசியே பண்ணிகிட்டு இருக்காது பாரஞ்சித் படங்களாக இருக்கட்டும் மாரிசல்ராஜ் படங்கள் இது போன்ற படங்களுக்கு பேரரசு ஒரு இது அது எப்படி பார்க்குறீங்க அது குறிப்பாக வெற்றி காலோட ரவீன் காந்தி டைரக்டர் காந்தி அவர் பேசிட்டு அவங்கள்கிட்ட பேசியிருக்கலாம்

அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்கே வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்போ இருக்கா தமிழகத்தில் இந்தியா முழுக்க இருக்கு தமிழகத்தில் இருக்குதானே நிறைய சம்பவங்கள் இருக்கு இல்லை இன்னும் அது சாதிய கொடுமைகள் இருந்து தானே இருக்குது ஏற்ற தாழ்வுகள் இருந்து தானே இருக்கு இல்லாமல் இல்லை இல்லை விடுதலை டூ ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு அதுக்கு அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம் இன்னும் ஒரு இன்னொரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ஆஃப் ஷூட் இருக்குது முடிச்சதுக்கப்புறம் இல்லை அதாவது ஒரு ஒரு அலிகேஷன் ஒரு கிளைம் அதில் வந்து அவரை என்கொயர் பண்ணாங்க அந்த என்கொயரி முடிஞ்சிருச்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு அவர் வந்து இந்த கூட சில தண்டவளத்தில் தலை வெளியே கூட தலைவர் ஆகலாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி மாதிரி இல்லையா இல்ல எல்லா கட்சிகளையும் எல்லா சூழலையுமே பேசியிருக்காங்க இதுல இதுல நீங்கள் நீங்க ஒரு தனிப்பட்ட தனியா ஒரு வசனத்தை எடுத்து அதை பேசுறது அதான் சொல்கிறேன் தனியா ஒரு வசனத்தை எடுத்து தனியா ஒருத்தர் பேசியிருக்காங்கன்னு எல்லாரையும் பேசியிருக்காங்க நீங்க நீங்க இப்ப ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்தீங்களோ கொஞ்ச நேரம் பாத்தீங்களோ அதனாலதான் இல்ல இல்ல பாத்தீங்கன்னா எல்லாமே எல்லாரையுமே நையாண்டி பண்ணுங்க இது வந்து ஒரு சட்டையர் இதை வந்து அது ஒரு சட்டையர் இது இது ஒரு சட்டையர் அதனால வந்து அதை நம்ம அப்படிதான் அதை அணுகணும் சட்டையரா பாக்கணும் நம்ம இது இது முடிச்சுட்டு விடுதலை முடிச்சுட்டு வாடி வாசல் ஆமா ஆமா இல்ல அதுல ஒன்றும் இப்போ வரைக்கும் ஒன்றும் சந்தேகம் இல்லை அது இப்ப இப்பதான் ஷூட் முடிச்சு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் அதாவது அந்த நமக்கு சம்பளம் கொடுத்து வேலை செய்கிறாங்க வேலை வேலை வேலைக்கு நம்ம போறோம் சம்பளத்துக்கு போறோம் பட் காப்பி ரைட்ஸ் வந்து இன்னைக்கு வெவ்வேறு தளங்கள்ல இவால்வ் ஆயிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அந்த அந்த கிரியேட்டருக்கான டியூ கிரெடிட்ஸ் அண்ட் டியூ ரைட்ஸ் தேவைன்னு நினைக்கிறேன் விஜயோட தமிழக வெற்றி கழகம் அடுத்தடுத்த போயிட்டு இருக்க ஒரு அரசியல் கட்சியாக பற்றி என்ன நினைக்கிறீங்க இல்லை அவங்க அரசியலாக வந்து அவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தான் ஒர்க் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க அவங்க ஒர்க் பண்ணும்போது தான் நம்ம என்னன்றது இல்லை சொல்லலாம் அடிப்படையாக பல விஷயங்கள் அவர் பண்ணிட்டுருக்காருன்னு சொல்லி பார்க்குறோம் இல்லை அடிப்படையாக செஞ்சுட்டு இருக்காங்கன்னா கட்சி அவங்க ஆக்டிவாக செயல்பட ஆரம்பிக்கும் போது தான் நம்ம சொல்லுவோம் அரசியலுக்கு வரதான் எப்படி பார்க்குறீங்க எல்லாருமே வரலாம் எல்லாருமே வரலாம் நான் ஆனால் அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் ஒன்று இருக்கணும் பண்ணிட்டு வரலான்றது என்னுடைய வெற்றிமாறனுக்கு நிறைய சமூக பார்வை இருக்கு இப்போ வெற்றிமாறனும் அந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை இல்லை விடுதலை படங்களில் வந்து இந்த ஊழியர்கள் அழைத்து சென்று சரியாக சம்பளம் வழங்கப்படவில்லை சொல்லி தென்காசியில் ஒரு புகார் உண்மையிலே

அதை முதல்ல வரும்போது அதை ஒரு போட்டியாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள்லாம் பார்த்தாங்க இப்போ அது ஒரு மாறிட்டு அதை பத்தி என்ன இல்ல போட்டி கிடையாது எப்போதுமே தயாரிப்பாளர்களுக்கு ஓடிடி வந்தது வந்து ஒரு பெரிய பெரிய பலமாக இருந்தது ஏன்னா ஒரு படத்தை அந்த முதலீட்டை நம்ம எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது ஆனால் முழுக்க முழுக்க நாம் ஓடிடியில் வர்ற பணத்தையே நம்ப முடியாது தியேட்ரிக்கல் டெமோக்ரஸி ரொம்ப முக்கியம் அதாவது திரையரங்கில் வந்து படத்தை வெளியிடுறது தான் வந்து ஒரு தயாரிப்பாளருக்கான ஒரு அந்த அந்த பேசிக் மக்கள் வந்து அந்த பணம் திரும்ப ஒரு நிலையில அது திரும்பவும் வந்திருக்கு நடந்துட்டு இருக்கு திரையரங்குகள் வந்து வேற வேற வடிவங்களில் மாறும் இப்போ வந்து தனி திரையரங்குகள் இருந்த இடங்களில் வந்து மால்ஸ் வர ஆரம்பிக்கும் ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அது நம்ம திரையரங்குல வந்து பழம் மாற மாறப்போறது இல்லை திரையரங்கத்தினுடைய சூழல் மாறும் வந்து பார்க்குற தன்மை மாறும் ஆனா திரையரங்கு வர்ற நிலை மாறாது விடுதலை நாட்கள் இப்பதான் சொன்னேன் இருபது நாள் இங்கே இருக்க போறோம் அது அப்புறமும் அதெல்லாம் அதெல்லாம் அப்புறம்

அவர் அந்த அந்த வந்து வந்து அது அது என்ன சொல்லுது அவர் செய்த அவர் அவருடைய தாக்குதல் தான் அவர் அவர் மேல அவர் அவரை வந்து எந்த இடத்துல புஷ் பண்ணாங்களோ அவரை திரும்ப தாக்கியிருக்கார் அப்படின்னு அவரை வர் எஸ் ப்ரூவ்டும் அவர் வந்து ஓகே நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் நான் என்ன செய்கிறேன் பாருங்கள்னு அவர் திரும்ப ப்ரூவ் பண்ணி சொல்லுங்கள் அது ஓகே தேங்க் யூ தேங்க் யூ